வணக்கம் மக்களே. இந்த மழைக்கு சூடாக சாதத்தில் கருவாட்டு குழம்பு ஊற்றி சாப்பிட்டா எப்படி இருக்கும், அதான் வைக்க போகிறேன். நல்லெண்ணெய் நல்லா காய வச்சுட்டு கொஞ்சம் உளுந்தம்பருப்பும் வெந்தயம் போட்டுக்கோங்க. கடுகு உளுந்தம்பருப்பு வெங்காயம் நறுக்கி போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதக்கிட்டு கருவேப்பிலையெல்லாம் போட்டு இது கொஞ்சம் நல்லா பொன்னிறம் ஆகட்டும், அப்போ தான் நல்லாயிருக்கும் குழம்பு. அது பிறகு தக்காளி பழம் ரெண்டு தக்காளி பழம் அடித்து வச்சுருக்கோம் மிக்சியில், இதையும் போட்டு நல்லா வதக்கிக்கிறணும். வதக்கிக்கிட்டு அதுக்கப்புறம் இதில் நம்ம கத்திரிக்காயும் நம்ம மிளகாய் கீறி வச்சா அதையும் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம ஒரு மசாலா செய்ய போகிறோம். அந்த மசாலையை பற்றி இப்போ இந்த கத்திரிக்காயை போட்ட அப்புறம் சொல்கிறேன். கத்திரிக்காய் முழுசாகவும் போட்டிருக்கேன், நறுக்கியும் போட்டிருக்கேன். இதுக்கப்புறம் ஒரு மசாலா நறுக்கி சேர்த்துருக்கேன்னா அது கொத்தமல்லி பொடி, மிளகாத்த பொடி, மிளகு, சீரகம், தேங்காய், வெங்காயம் எல்லாம் வச்சு அரைச்சி போட்டிருக்கோம். அதாவது மிளகு, சீரகம், கொத்தமல்லி பொடி, மிளகாத்த பொடி, மஞ்சள் பொடியெல்லாம் வ நல்லா வறுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் தேங்காயும் சின்ன வெங்காயம் சேர்த்து அரைச்சி ஒரு மசாலா ஊற்றணும். அதை இது இதுக்கு மேலே தான் அந்த ஊற்றியாச்சு பார்த்திங்களா. இப்போ ஊற்றிடுவோம். ஊற்றிட்டு நல்லா இதை நல்லா இப்படி கிளறி விட்டு நல்லா ரெண்டு நிமிஷம் போல் நல்லா அதை சேர்ந்து வேக விடணும். அதுக்கு பிறகு நம்ம தேவையான அளவு தண்ணி விடணும் பாருங்கள். விட்டு இந்த தண்ணி வந்து இந்த காய் நல்லா கொதிக்கணும். இப்போ கொதித்த பிறகு தான் நம்ம புளி தண்ணி ஊற்றணும் நம்ம சேர்ந்து. இதுக்கு முன்னால் ஊற்றுனோம்னா உங்களுக்கு ருசி டேஸ்ட் அவ்வளோ வராது. இனிமேல் புளி தண்ணி அளவாக ஊற்றிக்கிடலாம். இப்போ இந்த கருவாட்டு குழம்பு வந்து சில கருவாடில் உப்பு இருக்கும், சில கருவாடில் உப்பு இருக்காது. அதனால் நம்ம பார்த்துக்கிட்டு தான் உப்பு போட வேண்டியது இருக்கும். இப்போ நான் வந்து மஞ்சப்பாறை கருவாடு எடுத்திருக்கேன். அது ஓரளவு தான் உப்பு இருக்குது. அதனால் உப்பு கொஞ்சம் உப்பு எக்ஸ்ட்ரா நம்ம போட்டுக்கிறோம். அது எப்போ போடணும்னா கருவாடு போட்ட பிறகு. அது பிறகு இப்போ மஞ்சப்பாறை கருவாடை நல்லா கழுவி அதை இப்போ போட்டிருக்கேன் பாருங்கள். இந்த கருவாடு சீக்கிரமே கரைஞ்சிரும், ஆனால் குழம்பு அப்படி ஒரு டேஸ்ட்டாக இருக்கும் பாருங்கள். இந்த கருவாடு நல்லா கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதித்த உடனே அதுக்கு பிறகு நம்ம உப்பு பார்த்து போட்டுக்கலாம். நம்ம உப்பு நம்மளுக்கு எவ்வளோ தேவை இருக்குது அப்படின்னு பார்த்து நம்ம போட்டுக்கலாம். இப்போ எனக்கு கொஞ்சம் தேவைப்பட்டது, அதனால் நான் போட்டிருக்கேன். இது கொஞ்சம் கொதித்த உடனே நம்ம இதில் வந்து நல்லா பாருங்கள், கருவாட்டு குழம்பு எவ்வளோ அது வாசம் அவ்வளோ அற்புதமான ஒரு வாசனை அடிக்கு பாருங்கள். வெறும் சாதத்தில் போட்டு நல்லா சாப்பிடலாம், குழச்சி அடித்து சாப்பிட்லாம். இப்போ இது வந்து நல்லா வெந்துட்டு பார்த்திங்களா, இனிமேல் இறக்கிடலாம். அதுக்கு என்ன செய்யணும், கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டுட்டு கருவேப்பிலை பச்சை கருவேப்பிலையை உருவி போட்டுட்டு கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டு அதுக்கப்புறம் நல்லா குழம்பு மூடி வச்சிடலாம். பாருங்கள், அப்படி தான் நான் செஞ்சுருக்கேன். சூப்பராக இருக்கும். ஒரு மூணு நாளைக்கு நல்லா மணக்க மணக்க வாசம் அடிச்சுக்கிட்டே இருக்கும். பிடிச்சிருந்தால் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், என்கரேஜ் பண்ணுங்கள்.